இப்போ இஸ்ரவேலிலே கலிலேயா என்ற ஒரு பகுதி இருக்கிறது அல்லவா? அங்கே ஒரு பெரிய வாவி இருக்கிறது.
එහෙ විශාල වූ එක වැවක් තියෙනවා.
வாவி, அது ஒரு கடல் கிடையாது, அது ஒரு வாவி.
එක
இந்த கலிலேயா கடல் உப்பு தண்ணீர் கிடையாது, நன்னீர். இன்றைக்கு நீங்கள் இஸ்ரவேலுக்கு போனீர்களானால் கலிலேயாவிலே பயங்கரமான செழிப்பான விவசாயம் நடக்கிறது. அதற்கு காரணம் அந்த கலிலேயா கடலின் அந்த தண்ணீர். கலிலேயா கடலினுடைய தண்ணீர் நன்னீர் என்றபடியினால் விவசாயம் பயங்கரமாய் அங்கே இருக்கிறது. அப்போ இந்த கலிலேயாவில் இருக்கின்ற கலிலேயா கடலுக்கு கெனசரேத்து கடல் என்றும் பெயர். இந்த கடல் அண்டையிலே தான் சம்பவம் நடக்கிறது. இந்த அறையை எடுத்துக்கொள்வோமே கலிலேயா கடல் என்று. மேலே இருந்து கீழே 19 கிலோமீட்டர். சுற்று வட்டாரம் நீங்கள் புறப்பட்ட அந்த வாவியை சுற்றினால் 53 கிலோமீட்டர் வரும். அப்போ இந்த கலிலேயா கடலை சுற்றிலும் மலைகள் உண்டு. உண்மையான கடல் மட்டத்திலிருந்து கீழே தான் கலிலேயா கடல் இருக்கிறது. அந்த பக்கம், அதாவது நீங்கள் அந்த வரைபடத்தை பார்த்தால் உங்களுக்கு இடது பக்கம், அந்த பக்கம் தூர இருக்கிறது மத்திய தரைக்கடல். அங்கிருந்து காற்று அடிக்கும்.
ඒ පැත්තෙන් ඉඳන් හුලං හමනවා.
அப்போ அந்த மேற்கு பக்கத்திலே இருந்து கிழக்கு பக்கத்துக்கு காற்று அடிக்கும் பொழுது இந்த கரையிலே இருந்து பிரசங்கித்தால் மக்களுக்கு கேட்காது. இயேசு என்ன செய்வார்? அந்த பக்கம் உள்ள மலைகளிலே ஏறி மக்களை கீழே இருந்து கேட்க வைத்து பிரசங்கம் செய்வார். அப்போ அவர் கத்தி பிரசங்கிக்கும் பொழுது அந்த காற்றும் அந்த பக்கம் இருந்து வருகிறபடினால் அவருடைய சத்தம் அந்த மக்களுக்கு கேட்கும். மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே அதைத்தான் பார்க்கிறோம். திரளான ஜனங்களை அவர் கண்டு மலையின் மேல் ஏறினார், அங்கிருந்து பேசினார். அப்போ காற்று இந்த பக்கத்திலே இருந்து அடித்தால், கிழக்கிலிருந்து மேற்குக்கு அடித்தால் என்ன செய்வது? அப்போ இயேசு என்ன செய்வார்? ஒரு படகை தள்ளி அந்த படகில இருந்து கரையில இருக்கிறவர்களுக்கு பிரசங்கிப்பார். இயேசு ஒரு நாள் வருகிறார். இப்போ இந்த சம்பவத்திலே அவர் திரளான ஜனங்களை காணுகிறார். மத்தேயு 5 என்ன செய்தார்? மத்தேயு 5க்கு வாங்க கொஞ்சம். மத்தேயு 5க்கும் லூக்கா 5க்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை காண்பீர்கள். மத்தேயு 5:1 சொல்லுகிறது, அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னார். இப்போ லூக்கா 5:1 3 வாசிப்போம். பின்பு அவர் கெனசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். கவனியுங்கள், மத்தேயு 5 இயேசு மலையின் மேல் ஏறி அந்த பக்கம் இருந்து இந்த மக்களுக்கு பேசுகிறார்.
හොඳට අවධානය දෙන්න.
லூக்கா 5 படகை தள்ளி இந்த பக்கம் இருந்து மக்களுக்கு பேசுகிறார். Why? Because of the wind. அந்த காற்று நிமித்தமாக. லவுட் ஸ்பீக்கர் சிஸ்டம் எல்லாம் இருக்கவில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார்.
දහස් ගණන් ජනතාව ඇවිල්ලා ඉන්නවා.
ஆகவே காற்றை பயன்படுத்தி தான் பேச வேண்டும்.